நைட் ஆனால் கிணத்து பக்கத்தில் டெய்லி ஒரு பொண்ணு வந்து அலறான்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அப்படிப்பட்ட ஜப்பானோட டாப் த்ரீ ஹாண்டட் கதையில் ஒன்று தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம், okiku well. ஓகிக்குன்ற பொண்ணு ஜப்பானில் இருந்த ஹிமேஜி கோட்டையில் வேலை செஞ்சுட்டு இருந்தா. அந்த கோட்டையில் இருந்த சாமராய் ஓகிக்கு கிட்ட பத்து விலை மதிக்க முடியாத தட்டுகளை கொடுத்து பத்திரமா பாதுகாத்து வர சொன்னான். ஓகிக்குவும் அந்த தட்டை தான் உயிருக்கு மேலே நினச்சி பத்திரமா பாதுகாத்து வந்தா. ஆனால் ஒரு நாள் ஒரு தட்டு காணாமல் போயிடுச்சு. கோவமான சாமுராய் ஓகிகோவை போட்டு அடித்து துன்புறுத்தி தட்டு எங்கன்னு கேட்குறான். பயத்தில் ஓகிகோவும் திரும்ப திரும்ப எழுந்து தட்டை ஒன்று ஒன்றா எண்றா. ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு எண்ணப்ப எத்தனை முறை எண்ணாலும் தட்டு ஒன்பதுலேயே நிற்கிது. பத்தாவது தட்டை காணும். இவ பண்ணுறதை பார்த்து கோவம் அடைஞ்ச சாமுராய் ஓகிகோவை கிணத்துல தள்ளி கொன்னுடுறான். ஆனால் கதை இதோட முடியல. டெய்லியும் நைட்டு ஓகிகோ கிணத்துலேருந்து எழுந்து வந்து ஒவ்வொரு தட்டாக திரும்ப திரும்ப எண்ணி பத்தாவது தட்டு இல்லாதப்ப அலறி கூச்சல் போடுற சத்தம் பக்கத்தில் இருக்க எல்லாருக்கும் கேட்க ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாமல் அவள் தட்டை எண்ணும் போது அங்கே யாராச்சும் இருந்தாங்கன்னா பத்தாவது தட்டுக்கு பதிலாக அவங்களோட உயிரை சேர்த்து எடுத்துகிட்டு போகிறதாகவும் சொல்லப்படுது. இதனாலேயே மக்கள் கொஞ்ச நாள் ராத்திரி நேரத்தில் வெளியே வர பயந்தாங்க. இந்த கிணறு இன்னுமே ஹிமேஜி கோட்டையில் தான் இருக்குது. மக்கள் எல்லாருமே ஓகிகோ தட்டுகளை எண்ற சத்தத்தை கேட்டதாகவும் சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்டோரி அண்ட் ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட Crispy Facts Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.